Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் கிராமத்து ஸ்டைலில் மட்டன் தண்ணி குழம்பும் அது கூடவே மட்டன் வறுவலும் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மட்டன் குழம்புக்கு பார்த்திங்கன்னா நம்ம வீட்லேயே ஃப்ரெஷ்ஷாக மசாலா வறுத்தரைச்சி தான் செய்ய போகிறோம். குழம்பு வந்து அவ்வளோ நல்லா ருசியாக இருக்கும். இதை நல்லா சுட சுட சாதத்தோட அதுக்கப்புறம் இட்லி தோசை கூடையெல்லாம் வச்சு சாப்பிட்றம்போது ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். ஸோ வீடியோ படி நீங்கள் அப்படியே செஞ்சு பாருங்கள். சரி வாங்க, இப்போ இந்த மட்டன் குழம்பும் அது கூடவே மட்டன் வறுவலும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மட்டன் குழம்பு பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம தேவையான மசாலா பொருளையெல்லாம் வறுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கோங்க. கூடவே 2 டீஸ்பூன் சீரகம், அப்புறம் 2 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பும் சேர்த்துடுங்க. ஸோ சீரகமும் மிளகும் அதிகமாக சேர்த்துக்கோங்க, சோம்பு வந்து குறைவாக சேர்த்திங்கன்னா போதும். சேர்த்துட்டு இப்போ இது கூடவே 1 இன்ச் அளவுக்கு பட்டை, அப்புறம் ஒரு 7-8 லவங்கம், 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு அரிசியும் சேர்த்துடலாம். ஸோ இந்த கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, அரிசி இது மூணுமே குழம்பு நல்லா திக்காகவும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்காக தான் சேர்க்குறோம். அதிகமாக சேர்த்துடாதீங்க. ஸோ நான் வந்து 3/4 கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து நம்ம இந்த அளவுக்கு சேர்த்தனாலே போதும், குழம்பு நல்லா திக்காகவும் நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ இது கூடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் வற்றல் சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த மிளகாய் நல்லா காரசாரமாக இருக்கிறதுனால நான் ஒரு 8 அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய் வற்றல் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மிளகாய் வற்றல் சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துடலாம். ஸோ எண்ணெய் வந்து அதிகமாக சேர்க்க வேண்டாம். மசாலா வறுக்கிறதுக்காக மட்டும் 1 டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிங்கன்னா போதும். இப்போ எண்ணெய் சேர்த்துட்டு ஸ்டவ் வந்து மீடியம் அண்ட் லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மசாலா பொருளையெல்லாம் கரிஞ்சிடாமல் நல்லா வாசம் வர வறுத்து எடுத்துக்கோங்க. ஸோ ஸ்டவ் வந்து மீடியம் ஹீட்லேயே வச்சு வருங்க. அப்போ தான் மசாலா கரிஞ்சிடாமல் ஒரே மாதிரி நல்லா வறுப்பட்டு வரும். பாருங்கள், இப்போ மசாலா ஓரளவுக்கு வறுப்பட்டுருச்சு. இதில் கடைசியாக 1 டீஸ்பூன் கசகசா சேர்த்துட்டு இதையும் லைட்டாக வறுத்துடுங்க. ஸோ கசகசா வந்து ஃபஸ்ட்டே சேர்க்கக்கூடாது, கரிஞ்சு போயிடும். மசாலாலாம் நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா கடைசியாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கரிஞ்சிடாமல் நல்லா வறுப்படும். ஸோ உங்கள்கிட்ட கசகசா இருந்தால் அது ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அதுக்கு பதில் ஒரு 5-6 முந்திரி பருப்பு கூட சேர்த்து செய்யலாம். அதுலேயும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், மசாலா எல்லாமே நல்லா வறுப்பட்டு நல்லா வாசம் வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், ரொம்பவே காரம் மாறிடக்கூடாது. இந்த அளவுக்கு நல்லா வாசம் வர வறுப்பட்டுச்சுன்னா போதும். இது இப்போ அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அதே பேனில் நான் 1 கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வெங்காயத்தை லைட்டாக பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்துடுங்க. ஸோ எப்பயுமே மட்டன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யுங்க. குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ வெங்காயம் லைட்டாக பொன்னிறமாக வதங்கிடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதில் ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சியை தோலெல்லாம் சீவிட்டு வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். கூடவே ஒரு 10 போல் பூண்டு. ஸோ நான் நாட்டு பூண்டு சேர்க்கறதுனால 10 பல் சேர்க்குறேன். இதுவே பெரிய சைஸ் மலை பூண்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு 7லேருந்து 8 பல் சேர்த்திங்கன்னா போதும். சேர்த்துட்டு இப்போ இதில் மீடியம் சைஸில் நல்லா பழமாக ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இதை கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துடலாம். ஸோ தக்காளி வந்து அதிகமாக சேர்க்க வேண்டாம், மீடியம் சைஸில் பழமாக ஒன்று சேர்த்திங்கனாலே போதும். சேர்த்துட்டு இப்போ இந்த வெங்காயம் தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற அளவுக்கு வதக்கிடுங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கிடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா ஆற வச்சுடுங்க. ஆறுனதுக்கப்புறமா இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்தது ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஃபஸ்ட்டே வறுத்து வச்சுருக்கிற மசாலா பொருளை உள்ளே சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு இப்போ இதில் கொஞ்சம் கூட தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ எந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடர் அரைக்க முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ மசாலா பொருளை அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் ஃபஸ்ட்டே தண்ணி சேர்க்காம இது மாதிரி நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் மல்லி வந்து நல்லா மையும். இப்போ இது கூட நான் மீடியம் சைஸில் அரை மூடி தேங்காயை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். ஸோ இது மாதிரி மசாலா வறுத்து அரைச்சி செய்கிற மட்டன் குழம்புக்கு தேங்காய் வந்து அதிகமாக சேர்க்க வேண்டாம். மீடியம் சைஸில் அரை மூடி அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். இப்போ தேங்காய் உள்ளே சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் அப்பப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ இதில் நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளியை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இதை திரும்பவும் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ மட்டன் குழம்புக்கு ஃப்ரெஷ்ஷாக மசாலா ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்தது நம்ம மட்டன் குழம்பு ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு குக்கரில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு சூடுபடுத்திக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் ஒரு இன்ச் அளவுக்கு பட்டை, 2 லவங்கம், ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. இது லைட்டாக கலர் மாறினதும் இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, கருவேப்பிலை பொரிஞ்சதும் கூடவே 3/4 கிலோ அளவுக்கு மட்டனை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை உள்ளே சேர்த்துடலாம். எப்பயுமே குழம்புக்குன்னு மட்டன் வாங்குறம்போது கொஞ்சம் எலும்பும் கொஞ்சம் கொழுப்பும் கலந்த மாதிரி வாங்கிக்கோங்க. அப்போ வந்து குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மட்டன் உள்ளே சேர்த்துட்டு ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சு இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிடுங்க. மட்டன் நல்லா வதங்கி அதுலேருந்து தண்ணி பிரிஞ்சு வரும், அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க.
பாருங்கள், இப்போ ஒரு 5 நிமிஷம் போல் மட்டன் நல்லா வதங்கி மட்டன்லேருந்து தண்ணி விட ஆரம்பிச்சிடுச்சு. இதில் நம்ம கொஞ்சம் கூட தண்ணி எதுவும் சேர்க்கவே இல்லை. மட்டனே நமக்கு இந்த அளவுக்கு தண்ணி விட்டுருக்கு. இப்போ இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே குழம்புக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு இப்போ இதை திரும்பவும் லைட்டாக கலந்து விட்டுறலாம். பாருங்கள், இப்போ மட்டன் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா விழுதை உள்ளே சேர்த்துடலாம். இப்போ மசாலா விழுது சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. இதில் ஃபஸ்ட்டே தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. மசாலாவோட மட்டன் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சு இது மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இப்போ மட்டன் மசாலாவோட சேர்ந்து நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். ஸோ உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு திக்காக வேணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி உள்ளே சேர்த்துட்டு இதை ஒரு டைம் நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒருவேளை உப்பு காரம் தேவைப்பட்டாலும் நீங்கள் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ உப்பு குறைவாக இருக்குது, நான் இன்னும் கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், இந்த மட்டன் குழம்பு ரொம்பவே திக்காக இல்லாமல் இந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கோங்க. இதை நம்ம குக்கரில் ஒரு 4லேருந்து 5 விசில் வேக வைக்கிற போது குழம்பு வந்து இன்னுமே நல்லா கெட்டிப்பட ஆரம்பிக்கும். அவ்வளோதான். இப்போ குக்கருடைய மூடி போட்டு மூடி இதை மீடியம் ஹீட்டில் 4லேருந்து 5 விசில் வேக விடுங்க. 5 விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஹீட்லேயே இருக்கட்டும். இப்போ குக்கர் 5 விசில் வந்து ப்ரெஷரும் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகிடுச்சு. மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம மட்டன் குழம்பு சூப்பராக தயாராகிடுச்சு. மட்டன் பீசஸ் எல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்து குழம்பு திக்காக ஆரம்பிச்சிடுச்சு. கரெக்டாக 4லேருந்து 5 விசில் விட்டிங்கனாலே போதும், மட்டன் பீசஸ் எல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். ஒருவேளை மட்டன் வேகாமல் இருந்துச்சு அப்படின்னா கூட இன்னும் ஒரு 2 விசில் எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. ஸோ இந்த மட்டன் குழம்பு ரொம்பவே திக்காக இல்லாமல் பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கோங்க. அப்போ தான் இட்லி, தோசை, ஒயிட் ரைஸ் கூடையெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இந்த குழம்புல இருக்கிற மட்டனை மட்டும் எடுத்து நம்ம வறுவல் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு அரிக்கரண்டி வச்சு கொஞ்சம் கூட குழம்பு இல்லாமல் மட்டனை மட்டும் அரித்து தனி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. எல்லா மட்டனையுமே எடுக்க வேண்டாம், கொஞ்சமாக குழம்புல விட்டுருங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும்.
இப்போ அடுத்தது ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு சூடுபடுத்திக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் இதில் அரை இன்ச் அளவுக்கு பட்டை, 3 லவங்கம், அப்புறம் 1/4 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துடுங்க. இப்போ சோம்பு பொரிஞ்சதும் இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, கூடவே ஒரு 10 போல் சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்புறம் 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துட்டு இப்போ இந்த வெங்காயம் லைட்டாக கண்ணாடி மாதிரி ஆகிற அளவுக்கு வதக்கிடுங்க. ஸோ இந்த மட்டன் வறுவலுக்கு நீங்கள் பெரிய வெங்காயம் இல்லைன்னா சின்ன வெங்காயம் ரெண்டுலையும் எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. ஒருவேளை நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்க்கறதா இருந்தால் மீடியம் சைஸில் ஒரு வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் லைட்டாக கண்ணாடி மாதிரி வதங்கிடுச்சு. இப்போ இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா இங்கே ஒரு அரை இன்ச் அளவுக்கு இஞ்சி, அப்புறம் ஒரு 5 பல் பூண்டை இந்த மாதிரி 1 2 தட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதனுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் லைட்டாக வதக்கிடலாம். ஸோ இந்த மட்டன் வறுவலுக்கு வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்க்காதீங்க. இஞ்சி பூண்டை இந்த மாதிரி 1 2 தட்டி சேர்த்துக்கோங்க. மட்டன் வறுவல் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போக நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காயை இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ ஒரு டைம் லைட்டாக வதக்கிடலாம். ஸோ தேங்காய் சேர்க்கிற போது இது சாப்பிடும்போது வாயில் கடிப்பட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், தேங்காய் வெங்காயத்தோடு சேர்ந்து ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்கு 3/4 டீஸ்பூன் மிளகாய் தூள், நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் சேர்க்குறேன். அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு இப்போ இதனுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் லைட்டாக வதக்கிடுங்க. இதில் நான் குழம்பு மிளகாய் தூள் சேர்க்கறதுனால மல்லித்தூள் எதுவும் சேர்க்கலை. நீங்கள் ஒரு வேளை தனி மிளகாய் தூள் சேர்க்கறதா இருந்தால் கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லா பொருளும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற மட்டனை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிடுங்க. அந்த மசாலா பொருளெல்லாம் மட்டனோட ஒன்றா நல்லா சேர்ந்து வர மாதிரி. இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் போல் மட்டன் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த மாதிரி அந்த மசாலாவிலேயே நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற மட்டன் குழம்ப ஒரு 2 கரண்டி அளவுக்கு சேர்த்துடலாம். இந்த குழம்பு சேர்க்கிற போது இதில் நம்ம எக்ஸ்ட்ரா மசாலா எதுவும் சேர்க்க வேண்டியது கிடையாது. அதே மாதிரி மட்டன் வறுவலும் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ நல்லா ருசியாக இருக்கும். இப்போ குழம்பு சேர்த்துட்டு ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இதை நல்லா வதக்கிக்கோங்க. அந்த குழம்புலேயே மட்டன் நல்லா வதங்கி ட்ரை ரோஸ்ட் ஆகிற அளவுக்கு மீடியம் ஹீட்லேயே வச்சு நல்லா வதக்குங்க. இப்போ பாருங்கள், மட்டன் வறுவல் தயாராகிடுச்சு. மட்டன் வந்து அந்த குழம்போட சேர்ந்து நல்லா வதங்கி ட்ரை ரோஸ்ட் ஆகியிருக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது உப்பு காரம் பத்தலை அப்படின்னாலும் நீங்கள் இதில் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதில் கடைசியாக 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். ஸோ கருவேப்பிலை வந்து கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. மட்டன் வறுவலுக்கு வந்து நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். சேர்த்துட்டு இப்போ ஒரு டைம் லைட்டாக கலந்து விட்டுட்டு நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதான். இப்போ மட்டன் தண்ணி குழம்பும் அது கூடவே மட்டன் வறுவலும் ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.